சிவாய வாழ்க. Thovalai Vaadaku Masanam Sudalai koil Bhagavathi கண்ணுடைய பணிவான வணக்கம். யூடியூப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிற சிவாய வாழ்க்கை. என்ன பண்ணியிருக்கிறோன்னா, சுமார் 6.5 அடி உயரத்தில் ஒரு வல்லையம் பண்ணியிருக்கிறோம். வேட்டை வல்லையம்னு சொல்லுவாங்க இதை. <laughs> நம சிவாய வாழ்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா இலையெல்லாம் போட்டு பிரம்மாண்டமாக அதிர்றது மாதிரி பண்ணியிருக்கிறோம். இது பங்குனி உத்தரத்துக்கு ஒரு கோயிலுக்கு போகுது. நம சிவாயம்.
கண்ணு கிட்ட வச்சு பிடிச்சாச்சோ.
இந்த மாதிரி வல்லையமே தான் அடிக்கணும்னா என்னுடைய மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. 9965169752 என்ற எண்ணுக்கு கூப்பிடுங்க. நம சிவாயம் வாழ்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள் வல்லையம். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லணும். கிட்டத்தட்ட 5 கிலோ பித்தளை ஏற்றிருக்கிறோம் அந்த வல்லையத்தில். இலையெல்லாம் போட்டு பிரம்மாண்டமாக நம்மளுடைய கோயிலுக்கு வரக்கூடிய நண்பருக்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறோம். அவருடைய குல தெய்வ கோயிலுக்கு இந்த மாதிரி வல்லையம் வைக்கணும்னு சொல்லியிருந்தார். அதனால் ரெடி பண்ணியிருக்கிறோம் பாருங்கள்.